பன்னாட்டு தமிழ் உறவு மன்றத்தின் உலகளாவிய தலைவரும் பெரும் புலவருமான மூத்த அறிஞருமான பெருங்கவிக்கோ வா.மு.சேதுராமன் நேற்று வெள்ளிக்கிழமை காலமானார். அவருக்கு வயது 90. சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டு இருந்த பெருங்கவிக்கோ வா.மு.சேதுராமன் சென்னை மருத்துவமனையில் தனது இறுதி மூச்சை விட்டார். அவரின் மறைவையொட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். பெருங்கவிக்கோ மறைவுக்கு மலேசிய தமிழர் தன்மான சிந்தனை பேரவையின் தலைவர் எழுத்தாண்மை ஏந்தல் பெரு ஆ. தமிழ்மணி தமது வீர வணக்கத்தை செலுத்தினார். அவருடைய மகன்களான கவிஞர் திருவள்ளுவர், பேராசிரியர் ஆண்டவருடன் தொடர்பு கொண்டு தமது அனுதாபத்தை தெரிவித்தார். அவர் தமிழுக்கும் தமிழருக்கும் நலன் சார்ந்த பல்வேறு பணிகளில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்துள்ளார். 50க்கும் மேற்பட்ட நூல்களை தமிழ் இலக்கியத்திற்கு வழங்கியுள்ள அவர் 50 ஆண்டு காலமாக தமிழ் பணி எனும் இலக்கிய ஏட்டை நடத்தி வந்துள்ளார். பெருங்கவிக்கோ நீண்ட காலமாக மலேசிய தமிழர்களுக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தொடர்புள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த செய்தியை உங்களுக்காக வழங்கியது அருண் மசாலா. 1983ஆம் ஆண்டிலிருந்து தரத்துடன் தன்மை மாறாத அறுசுவை சமையலுக்கு அருண் மசாலா.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.